நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு நம்மளோட கண்ணு பூராமே இந்த 7 தொகுதியில தான்ப்பா இருக்கணும் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து தமிழகத்துல ஒரு 7 தொகுதியை மட்டும் உற்று நோக்கி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது எந்தெந்த தொகுதி அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், கோயம்புத்தூர் தொகுதியை தாங்க பாஜக ரொம்பவே முக்கியமான தொகுதியாக வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இந்த தொகுதியில எப்படியும் annamalai அவர்கள் வின் பண்ணிடுவார் அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கருத்து கணிப்பு முடிவுகளும் annamalai அவர்கள் வின் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாதகமாக தான் வந்திருக்கு. ஒரு சில கருத்து கணிப்புல தான் இல்லை இங்கே கடுமையான போட்டி வந்து நிலவுது, இங்கே திமுக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, சிங்கை ஜி ராமச்சந்திரன் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல தான் annamalai அவர்களுக்கு எதிராக வந்து கருத்து கணிப்பு இருக்கு. மற்றபடி எல்லாத்தையும் வச்சு ஓவராலாக வந்து பார்க்கும்போது கோவை தொகுதியில எப்படி annamalai அவர்கள் வந்து வின் பண்ணிடுவார் அப்படின்றதாங்க வந்து தோணுது. இதனால பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த கோவை தொகுதியை வந்து ரொம்ப முக்கியமான தொகுதியாக வந்து பார்க்குறாங்க. இப்போ அடுத்த தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தொகுதிங்க. ஏன்னா திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு தனி செல்வாக்கு வந்து இருக்கு. அதனால இந்த தொகுதியில எப்படியும் அவர் வின் பண்ணிடுவார் அப்படின்றதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. இது போக திருநெல்வேலி தொகுதியில பாஜக கட்சியும் ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அதுக்கப்புறம் தினகரன்லாம் வந்து பாஜக கூட இணைஞ்சனால அவங்களோட ஆதரவாளர்களும் வந்து சப்போர்ட் பண்றனால இந்த தொகுதியில வந்து ஈஸியா பாஜக தட்டி தூக்கிடுவாங்க, நயினார் நாகேந்திரன் வந்து வின் பண்ணிடுவார் அப்படின்றதான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் மற்ற தொகுதியை விட இந்த 2 தொகுதியிலையுமே ஈஸியா வின் பண்ணிடுவாங்க அப்படின்றதான் எல்லாருமே நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த 2 தொகுதிகள் போக பாஜக வந்து இன்னும் ஒரு 5 தொகுதிகளில் வந்து இழுபறியில வந்து நீடிக்கிறாங்க. அந்த 5 தொகுதிகள்லையும் பாஜக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னென்ன தொகுதி அப்படின்றதான் ஒன்னொன்னா வந்து பார்க்க போறோம். மூணாவது தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி தொகுதிங்க. இந்த தர்மபுரி தொகுதியில வந்து யார் வந்து போட்டிட்டு இருக்கா? அன்புமணி அவர்களோட மனைவி சௌமியா அன்புமணி வந்து போட்டிட்டு இருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மும்முனை போட்டி நிலவர மாதிரி வந்திருக்குங்க. கடுமையான போட்டி வந்து நிலவுது. அதனால இந்த தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்றத கடைசி வரைக்கும் சொல்லவே முடியாது. பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து என்ன எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கடைசி நேரத்துல வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து இந்த இடத்துல அதிகமான வாக்குகளை வாங்கி வின் பண்ணா வேற லெவல் வெற்றியா வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதியிலேயே வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால தர்மபுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக உற்று நோக்குற ஒரு தொகுதியா வந்திருக்குங்க. அடுத்து நாலாவது தொகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா தேனி தொகுதிங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தேனி தொகுதியில வந்து டிடிவி தினகரன் ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி தேனி தொகுதியில வந்து பல தடவை டிடிவி அவர்கள் வந்து போட்டிட்டு இருக்காரு. அதனால இங்க வெற்றி வாய்ப்பு அவருக்கு அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப தேனி தொகுதியில என்ன நிலவரம் வந்து இருக்குன்னா, கடைசி நேரத்துல வந்து டிடிவி தினகரன் வந்து ஒரு சில வேலைகளை வந்து பண்ணாம விட்டனால இந்த தொகுதியில வந்து இழுபறி நீடிக்கிற மாதிரி வந்திருக்கு. ஆனா இழுபறி நீடிச்சாலும் இந்த ஒரு விஷயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்படியாவது டிடிவி தினகரன் வந்து டஃப் கொடுத்தாவது இந்த தொகுதியில வந்து வின் பண்ணிடுவாருப்பா, அவர் தான் இந்த தொகுதியில வந்து வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டிடிவி தினகரனுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்க மாதிரி வந்து சொல்றாங்க. அதனால தேனி தொகுதி வந்து பாஜகவுக்கு ஒரு முக்கியமான தொகுதியா வந்து இருக்குங்க. இப்ப அடுத்து எந்த தொகுதியில பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதிங்க. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில என்ன நிலவரம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். முன்னாள் முதல்வரான ஓபிஎஸ் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. உண்மையிலே அவருக்கு இந்த தொகுதியில பல தடங்கள் வந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் தடங்கள் என்னன்னா, அவரோட சின்னத்தை வந்து எப்படியாவது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தடங்கள் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து இதே பன்னீர்செல்வம் பேர்ல வந்து போட்டியிட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த ஒரு தடங்கள் எல்லாத்தையுமே வந்து தாண்டி ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் ராமநாதபுரத்துல வின் பண்ணார்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே இந்த ஒரு வெற்றி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா வந்து இருக்கும். ஆனா இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் இந்த தொகுதியில வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் இதெல்லாம் தாண்டி ஓபிஎஸ் அவர்கள் தான் இந்த ஒரு தொகுதியில வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால ராமநாதபுரம் தொகுதியும் பாஜகவுக்கு ஒரு முக்கியமான தொகுதியா வந்திருக்கு. இப்ப அடுத்த தொகுதியில எங்க வந்து பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னா வேலூர் தொகுதியில வந்து பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாவே இருக்குங்க. ஏன்னா வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் போன எலெக்ஷன்ல இந்த தொகுதியில என்ன நிலவரம் வந்து இருந்துச்சோ அதே நிலவரம் தான் இப்பயும் நீடிக்குது. ஏன்னா போன எலெக்ஷன்ல வந்து கதிரானந்தன் அவர்கள் வந்து வெறும் 8000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஏசி சண்முகத்தை தோக்கடிச்சு வந்து ஜெயிச்சாரு. அதே மாதிரி ஒரு நிலவரம் தான் இப்பயும் வந்து இருக்கு. இப்பயும் வந்து இழுபறி தான் வந்து நீடிக்குது. கடுமையான போட்டி வந்து இந்த ஒரு தொகுதியில வந்து நிலவரம் மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனால போன எலெக்ஷன்லேயே ஏசி சண்முகம் வந்து அவ்வளோ பெரிய டஃப் கொடுத்தனால இந்த ஒரு எலெக்ஷன்லையும் அதே மாதிரி டஃப் கொடுத்து வந்து எப்படியும் வந்து வின் பண்ணிடுவாரு, போன தடவை விட்டதை வந்து இந்த தடவை பிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால வேலூர் தொகுதியிலையும் பாஜக எப்படியாவது வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த தொகுதியை வந்து ஒரு முக்கியமான தொகுதியா வந்து பாக்குறாங்கங்க. இப்ப அடுத்து கன்னியாகுமரி தொகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொகுதியில வந்து பொன் ராதாகிருஷ்ணன் வந்து போட்டியிடுறாரு, இங்கிட்டு வந்து விஜய் வசந்த் வந்து போட்டியிடுறாரு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படியும் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, கன்னியாகுமரியிலையும் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதனால இந்த 7 தொகுதிகள்லையுமே வந்து பாஜக வின் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொகுதி எல்லாத்துலயுமே பாஜக தட்டி தூக்குறாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு வந்து நாளைக்கு வந்து தெரிஞ்சிருங்க. இந்த 7 தொகுதிகளில் மட்டும் இல்லாம பாஜக வந்து மீதம் இருக்கிற 5 தொகுதிகள்லையும் ஒரு மிகப்பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ற மாதிரி வந்திருக்காங்கங்க. அது எந்தெந்த தொகுதி அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. அது எந்தெந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திருப்பூர், பொள்ளாச்சி, சிவகங்கை, பெரம்பலூர், கரூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 தொகுதிகள்லையுமே பாஜக 2வது இடத்த வந்து பிடிக்கிற மாதிரி வந்திருக்காங்க. இதுல இந்த 5 தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகளில் வந்து மிகப்பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ணி இந்த தொகுதிகள்லையும் வந்து பாஜக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதிகள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை வந்து வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்பு முடிவுலையுமே வந்து சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, எல்லா கருத்து கணிப்பு முடிவுல என்ன சொல்லியிருக்காங்க, பாஜக வந்து 2 தொகுதியில இருந்து 7 தொகுதி வரைக்கும் வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 7 தொகுதிகளில் வந்து பாஜக வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு பாருங்க. இதே அதிமுக பாருங்க, 0ல இருந்து 2 தொகுதி வரைக்கும் தான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா, நாங்க வந்து தமிழகத்துல 2வது பெரிய கட்சியா வந்து மாற போறோம், வாக்கு சதவீதத்திலையும் நாங்க அதிகமா வந்து வாங்க போறோம்னு சொல்லி பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு ஆதரவா இப்ப இருந்தே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த கருத்து கணிப்பு முடிவுலலாம் வந்து வர மாதிரி பாஜக வந்து இந்த 7 தொகுதிகளில் வின் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அசைக்கவே முடியாது. இதை வச்சு அடுத்து வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா, நாங்க 7 தொகுதி வந்து வின் பண்ணிட்டோம், இது போதும் எங்களுக்கு, தமிழகத்துல கால் ஊன முடியாதுன்னு சொன்னீங்க, பாத்தீங்களா இப்போ 1 இல்ல 2 இல்ல 7 தொகுதிகளை வந்து வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இதை வச்சே பாஜக வந்து அடுத்து பிரச்சாரத்தை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா வந்து மாறிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம், பாஜக வந்து இந்த கருத்து கணிப்புல சொன்ன மாதிரி இந்த 7 தொகுதிகளை வந்து வின் பண்றாங்களா, இந்த தொகுதிகள் எல்லாத்துலயுமே என்ன மாதிரி ஒரு நிலவரத்துல வந்து வராங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.